குருதேவர் ஸ்ரீ ராமகிருஷ்ணர். காமார்புகூரில் தெய்வீக குடும்பம் 1. காமார்புகூரில் சத்திராம் வான பிரஸ்தரை போன்று வாழ்ந்ததன் காரணம். சத்திராமும் சந்திராவும் 10 வயது பாலகன் ராம்குமாருடனும் 4 வயதே நிறைந்த காத்யாயனியுடனும் காமார்புகூருக்கு வந்து தங்களுக்கு அளிக்கப்பட்ட குடிசையில் வாழலாயினர். அவர்களின் உள்ளங்களில் எத்தனை எத்தனை உணர்ச்சிகளும் எண்ணங்களும் அப்போது எழுந்து அலை மோதி மறைந்திருக்கும். அவற்றின் ஆழத்தையும் பரிமாணத்தையும் யார்தான் அளக்க முடியும்? வெறுப்பும் பொறாமையும் நிறைந்த இந்த உலகம் காரிருள் சூழ்ந்ததாக, பிணங்கள் நிறைந்த இடுகாடாக அவர்களுக்கு தோன்றியது. துடிக்கும் அவர்களின் இதயங்களில் அன்பும் பண்பும் கருணையும் பாசமும் நீதியும் நேர்மையும் ஒளிக்கதிர்களை வீசி அவ்வப்போது மகிழ்ச்சியூட்டினாலும் கண நேரத்தில் அவை தமது ஒளியை இழந்து அங்கு மீண்டும் துக்க காரிருள் சூழ்ந்துவிடும். கடந்த கால வாழ்க்கையுடன் நிகழ்காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது அவர்களின் உள்ளங்களில் இத்தகைய எண்ணங்கள் எழுந்தது இயற்கையே. அல்லலும் ஆபத்தும் அலைக்கழிக்கும் போதுதான் மக்கள் உலகின் நிலையாமையையும் பயனற்ற தன்மையையும் உணர்கின்றனர். அத்தகைய ஒரு தருணம் சத்திராமின் வாழ்விலும் இப்போது வந்திருந்தது. இயல்பாகவே பக்தி நிறைந்த அவர் இந்த வேளையில் உலகிலிருந்து விலகி கடவுளை முற்றிலுமாக சார்ந்திருக்க தலைப்பட்டதில் வியப்பேதும் இல்லை. அனைத்தையும் இழந்து தெருவில் நிற்க வேண்டிய நிலை வந்தபோது கூட தாம் யாரிடமும் சென்று கேட்காமலேயே தஞ்சம் கிடைத்ததை நினைத்து நினைத்து அவர் உருகினார். ஸ்ரீ ரகுவீரரின் அருள் வெள்ளத்தில் கரைந்த அவரது உள்ளம் உலகிலிருந்து மெல்ல மெல்ல விலகத் தொடங்கியது. ஸ்ரீ ரகுவீரரிடம் பக்தி பூண்டு அவருடைய சேவையில் சத்திராம் மேலும் மேலும் நேரத்தை செலவிட்டார். இந்த நிகழ்ச்சிக்கு பின்னர் அவரது வாழ்க்கை பழங்கால வானப்பிரஸ்தர்களின் வாழ்க்கையைப் போல அமைந்தது. உலகில் வாழ்ந்தும் அவர் அதில் ஒட்டவில்லை. இந்த வேளையில் நடந்த மற்றுமொரு நிகழ்ச்சி. 2. சத்திராமிற்கு ஸ்ரீ ரகுவீரரின் சாலக்கிராம சிலை கிடைத்தது. இந்த வேளையில் நடந்த மற்றொரு நிகழ்ச்சி சத்திராமின் கடவுள் நம்பிக்கையை மேலும் தீவிரமாக்கியது. ஒரு நாள் ஏதோ வேலை விஷயமாக அவர் மற்றொரு கிராமத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. திரும்பி வரும்போது களைப்பின் காரணமாக ஒரு மர நிழலில் சற்று இளைப்பாறினார். பரந்து கிடந்த வயல்வெளியும் சில்லென்று வீசிய காற்றும் கலங்கிய மனதிற்கும் களைத்த உடலுக்கும் இதமாக அமைதியை தந்தன. அந்த அமைதியான சூழ்நிலையில் சிறிது நேரம் படுத்திருக்க அவரது உள்ளம் விழைந்தது. அவ்வாறே படுத்த அவர் உடனே கண்ணயர்ந்து விட்டார். அந்த அரை தூக்கத்தில் அவருக்கு கனவொன்று வந்தது. கனவில் அவரது இஷ்ட தெய்வமான ஸ்ரீ ராமச்சந்திரர் ஒரு சிறுவனின் வடிவில் அவர் முன் தோன்றினார். அந்த தெய்வ பாலகனின் திருமேனி அருகம்புல்லை ஒத்த பச்சை வண்ணத்தில் இருந்தது. பேரழகுடன் திகழ்ந்த அவர் ஒரு இடத்தை சுட்டிக்காட்டி, சத்திராம், நான் கவனிப்பார் யாருமின்றி உண்ண உணவு எதுவுமின்றி வெகு காலமாக இங்கே கிடக்கிறேன். என்னை உன் வீட்டிற்கு அழைத்துச் செல். உனது சேவையை பெற நான் மிகவும் ஆவலாக உள்ளேன் என்று கெஞ்சும் குரலில் கூறினான். சத்திராமின் உணர்ச்சிகள் சொற்களுக்கு அப்பாற்பட்டதாக இருந்தது. தழுதழுத்த குரலில் அவர் ஸ்ரீ ராமபிரானை துதித்து, பிரபு, நான் பரம ஏழை, பக்தி என்பது சிறிதும் இல்லாதவன். என் குடிசையில் உனக்கேற்றதாக நான் என்ன சேவை செய்ய முடியும்? சேவையில் தவறு ஏற்பட்டுவிட்டால் உன் கருணையை நான் இழக்க நேருமே. என்னை ஏன் இத்தகைய இக்கட்டான நிலையில் ஆழ்த்தி சோதிக்கிறாய் என்று கேட்டார். அந்த பாலகன் அவரை அருள் கனிய நோக்கியபடி அன்புடன், அஞ்சாதே சத்திராம், எந்த அபராதத்தையும் நான் பெரிதாக எண்ண மாட்டேன். என்னை அழைத்துச் செல் என்று கூறினான். கடவுளின் இந்த எதிர்பாராத கருணை பெருக்கில் நனைந்த சத்திராமின் கண்கள் ஆனந்த கண்ணீரை பொழிந்தன. கனவு கலைந்தது. அதனை நம்பவும் முடியாமல் நம்பாமல் இருக்கவும் வழியில்லாமல் திகைத்தார். ஆ, அடியேனுக்கு இத்தகைய ஒரு நற்பேறு வாய்த்து விட்டால் என்று நெகிழ்ந்தது அவர் மனம். அப்போது அவரது பார்வை அருகிலிருந்த நெல் வயலில் பக்கம் சென்றது. அந்த இடம் அவர் கனவில் கண்ட இடம் போலவே இருந்தது. அங்கு சென்றார். என்ன ஆச்சரியம்! அங்கு ஒரு வலையின் வாயிலில் சாலக்கிராமம் ஒன்று இருந்தது. பாம்பு ஒன்று படமெடுத்து அதனை காத்து கொண்டிருந்தது. சாலக்கிராமத்தை எடுக்கும் எண்ணத்துடன் சென்றபோது அந்த பாம்பு மறைந்து விட்டது. கனவு நனவானதை எண்ணி அளவற்ற ஆனந்தம் கொண்டார் சத்திராம். ஸ்ரீராமனின் பேரருள் பாம்பை பற்றிய அவரது பயத்தை நீக்கிவிட்டது. ஜெய் ஸ்ரீராம் என்று துதித்தவாறே அந்த சாலக்கிராமத்தை எடுத்தார்.
சாலக்கிராமம் பற்றி நன்றாக அறிந்தவர் அவர். அந்த சாலக்கிராமத்தின் அடையாளங்களை ஆராய்ந்தபோது அது ரகுவீரர், அதாவது ராம சாலக்கிராமம் என்று கண்டார். வியப்பும் மகிழ்ச்சியும் மேலிட்டவராக வீட்டிற்கு திரும்பி சாஸ்திரங்களின்படி அதனை குலதெய்வமாக பிரதிஷ்டை செய்து தினமும் வழிபடலானார். இதற்கு முன்னரும் சத்திராம் தனது இஷ்ட தெய்வமான ஸ்ரீ ராமச்சந்திரரை நாள்தோறும் வழிபட்டுத்தான் வந்தார். நீரினால் நிரப்பப்பட்ட ஒரு கலசத்தில் சிதலா தேவியை எழுந்தருள செய்து அந்த தேவிக்கும் முறைப்படி தினமும் பூஜை செய்து வந்தார். 3. சத்திராமின் ஆழ்ந்த பக்தியும் சரணாகதியும். இவையெல்லாம் ஒரு புறமிருக்க, உலகியல் வாழ்க்கையை பொறுத்தவரை அவரது துன்பங்கள் தொடர்ந்த வண்ணமே இருந்தன. சத்திராம் எல்லா துரதிருஷ்டங்களையும் மகிழ்வுடன் தாங்கிக் கொண்டார். சாஸ்திர விதிகளை பின்பற்றுவதில் கூட அவர் எந்த குறையும் வைக்கவில்லை. சில நாட்கள் சாப்பிடுவதற்கு வீட்டில் எதுவும் இருக்காது. சந்திராதேவி கவலையுடன் அதை பற்றி கூறுவாள். ஆனால் சத்திராம் சிறிதும் மனம் கலங்காமல், கவலைப்படாதே, ஸ்ரீராமனே பட்டினி கிடக்கும்போது அவருடன் சேர்ந்து நாமும் ஏன் பட்டினி கிடக்கக்கூடாது என்று கேட்டு அவளை தேற்றுவார். எளிய உள்ளம் படைத்த சந்திராதேவியும் அந்த பதிலில் திருப்தி அடைந்து விடுவாள். தன் கணவரைப் போலவே ஸ்ரீராமனை சரணடைந்து கவலையின்றி வீட்டு வேலைகளில் ஈடுபடுவாள். இதில் ஆச்சரியம் என்னவென்றால், தேவையான உணவு எப்படியோ அவர்களுக்கு கிடைத்துவிடும். 4. லட்சுமிஜாலா விலுள்ள நெல் வயல். சத்திராம் இந்த நிலை வெகு நாட்கள் நீடித்திருக்கவில்லை. அவரது நண்பரான சுக்லால் லட்சுமிஜாலா என்னும் இடத்தில் சத்திராமிற்கு அளித்திருந்த வயல் விளைச்சல் தர ஆரம்பித்த போது அவரது உணவு பிரச்சனை அகன்றுவிட்டது. அந்த வயலில் விளைந்த நெல்லால் அவர்களின் குடும்ப தேவை பூர்த்தியானதுடன் விருந்தினர்களுக்கும் வழிப்போக்கர்களுக்கும் கூட அவர்களால் உணவளிக்க முடிந்தது. நிலத்தை உழுவதற்கு ஆட்களை நியமிப்பார் சத்திராம். நாற்று முளைத்ததும் ஸ்ரீராமரின் திருநாமத்தை கூறியவாறே சில நாற்றுக்களை முதலில் நடுவார். கூலியாட்கள் மீதி வேலையை செய்து முடிப்பார்கள். 2-3 வருடங்கள் இவ்வாறு கழிந்தன. தம்மை முற்றிலுமாக ஸ்ரீ ரகுவீரரிடம் ஒப்படைத்து வாழ்ந்து வந்தார் சத்திராம். இன்பமோ துன்பமோ வருவதையெல்லாம் அப்படியே ஏற்றுக்கொண்டார். எளிய உணவுக்கும் உடைக்கும் ஒருபோதும் அவர் துன்புற நேரவில்லை. இந்த 2-3 ஆண்டுகள் அவருக்கு வந்த சோதனைகள் அவரை சிறிதும் மனம் தளர செய்யவில்லை.
சத்திராமின் தெய்வீக காட்சிகள், மக்கள் அவருக்கு தந்த மரியாதை 5. மாறாக அவரது மனதை நன்றாக பக்குவப்படுத்தின. அவர் பரிபூரணமாக இறைவனிடம் சரணடைந்தார். மிக சிலருக்கே வாய்க்கின்ற மன அமைதியும் மன நிறைவும் அவரிடம் நிரந்தரமாக குடிகொண்டன. எப்போதும் அகமுகத்தினராக இருப்பது அவரது வழக்கமாயிற்று. இத்தகைய மனப்பக்குவத்தின் விளைவாக சத்திராமிற்கு தெய்வீக காட்சிகள் அவ்வப்போது தோன்றலாயின. அன்றாடம் காலை மாலை வேளைகளில் சத்தியாவந்தனம் செய்யும்போது ஒருமித்த மனதுடனும் ஆழ்ந்த பக்தியுடனும் காயத்ரி தேவியை தியானிப்பார் சத்திராம். அப்போது அவரது மார்பு சிவந்து கன்றிவிடும். அன்பின் நெகிழ்ச்சியால் கண்ணீர் ஆறாக பெருகும். பூஜைக்காக மலர் கொய்ய விடியற்காலையில் கூடையுடன் அவர் செல்வார். அப்போது அவர் அன்றாடம் வழிபடும் சீதலாதேவி அணிகலன்கள் பல அணிந்து சிவப்பு உடை தரித்து 8 வயது சிறுமியின் வடிவத்தில் அவர் முன் தோன்றுவாள். மலர்ந்த முகத்துடன் அவரை பின்தொடர்வாள். மலர் நிறைந்த கிளைகளை தாழ்த்தி பிடித்து மலர் கொய்ய அவருக்கு உதவுவாள். இத்தகைய எத்தனையோ தெய்வீக காட்சிகள் சத்திராமின் உள்ளத்தை எப்போதும் ஆனந்த பெருக்கில் திளைத்திருக்க செய்தன. உள்ளத்தில் உவகையும் கடவுள் நம்பிக்கையும் ஆழ்ந்த பக்தியும் அவரது முகத்தில் பிரதிபலித்தன. எப்போதும் அவர் உயர்ந்த ஆன்மீக உணர்வில் இருக்கலானார். சாந்தம் தவழும் அவரது முகத்திலிருந்தே அவரது உயர்ந்த ஆன்மீக நிலையை உணர்ந்த கிராம மக்கள் முனிவர் ஒருவருக்கு அளிக்க வேண்டிய மரியாதையையும் அன்பையும் பக்தியையும் அவரிடம் காட்டினர். அவர் செல்லும் போதெல்லாம் வழியில் உள்ளவர்கள் வீண் பேச்சை நிறுத்திவிட்டு எழுந்து நின்று அவருக்கு மரியாதை செலுத்தினர். அவர் குளிக்கும்போது அந்த குளத்தில் இறங்கக்கூட மக்கள் தயங்கினர். அவர் குளித்து முடிக்கும் வரை மரியாதையுடன் காத்திருந்து பின்னரே குளித்தனர். அவரிடம் முழு நம்பிக்கை கொண்ட அவர்கள் தங்கள் வீட்டில் நடைபெறும் மங்கள நிகழ்ச்சிகளுக்கு அவரது ஆசியை நாடினர். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும்.